அன்பு தமிழ் விவசாயிகளுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து ஒரு டானிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த டானிக்கோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா quikon. இதில் இருக்கிற கண்டென்ட் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளுட்டமிக் ஆசிட். இது வந்து இப்போ மற்ற அமினோ ஆசிடுக்கும் இதுவும் தான் அமினோ ஆசிட் தான். மற்ற டானிக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் குளுட்டமிக் ஆசிட் அடிக்கும் போது உங்களுக்கு வந்து 5 விதமான இது தரும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஃபோட்டோசிந்தசிஸ், ஒளிச்சேர்க்கை வந்து செடிக்கு வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ், ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ், உப்புத்தன்மை அதிகமானாலும் ஸ்ட்ரெஸ் ஆகும் செடி. உங்களுக்கு சூரிய ஒளி அதிகமாக இருந்தாலும் வெயில் அதிகமானாலும் உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும். இதுல இருந்து உங்களுக்கு வந்து ரிலீஃப் பண்ணி கொடுக்கும். அப்புறம் ஃப்ளவரிங், உங்களுக்கு வந்து பூ எடுத்து கொடுக்குற திறனை வந்து அதிகப்படுத்தும். இப்போ சப்போஸ் உங்களுக்கு வந்து காம்புல வந்து 5 பூ இருக்கு, ஸ்ட்ரெஸ்னால பூ கட்டாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல வந்து இந்த டானிக் அடிக்கும் போது கட் ஆகாது. அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டோட குவாலிட்டி. உங்களுக்கு வந்து மற்ற அமினோ ஆசிட் அடிக்கும் போது ஸ்கின்னோட கலர்லாம் உங்களுக்கு வந்து சாதாரணமாக தான் இருக்கும். இது அடிக்கும் போது ஸ்கின்னோட கலருமே நல்லா இருக்கும், ஸ்கின்னோட அந்த திக்னஸுமே நல்லா இருக்கும். அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈல்டு வந்து உங்களுக்கு வந்து இது அடிக்கும் போது நல்லாவே இருக்கும். ஈல்டு லாஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஈல்டு லாஸ் ஆகாது அப்படின்னு சொல்ல, ஈல்டு லாஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். உங்களுக்கு வந்து இப்போ ஒரு டிஃப்ரென்ஸ் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரோ நீங்கள் அடிக்காமல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து கண் கூட டிஃப்ரென்ஸ் தெரியும். நான் இந்த வீடியோவில் சொல்கிறதுக்கும் நான் வந்து பார்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து கடைசியில் அந்த வீடியோவை பின் பண்ணுறேன், ஃப்ளவர் செட்டிங்கு உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். அப்புறம் இதோட ரெக்கமெண்டேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 20 ml per acre, 1 litre தண்ணிக்கு வந்து 0.2 ml தான் ரெக்கமெண்டேஷன். இதை வந்து நீங்கள் வந்து எப்போ யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் ஸ்டேஜ் அப்போ, ஃப்ளவரிங் ஃப்ரூட் செட்டிங் ஸ்டேஜ் அப்போ யூஸ் பண்ணும்போது நல்ல ரிசல்ட் உங்களுக்கு காட்டும். தளவும் நல்லாயிருக்கும், ஃப்ளவர் செட்டிங் நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஃப்ளவர் செட்டிங் தான் மெயினாக முக்கியம் பிளான்ட்டில். ஃப்ளவர் செட் ஆனால் தான் உங்களுக்கு வந்து எல்லா பூவுமே காயாக்க முடியும். ஃப்ரூட்டோட குவாலிட்டியுமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு இந்த ஃப்ளவர் செட்டிங்கிலிருந்து ஒரு 3 டோஸ் கொடுக்கலாம், தொடர்ந்து 3 டோஸ் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம். இதோட பூ செட்டிங் பாருங்கள். இது வந்து கடைசியாக அடித்த மருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா பூவுமே வந்து நல்லா செட் ஆகிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது என்ன மருந்து அடிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா quikon, ரொவான்சோவில் வர வந்து quikon. இதில் பார்த்தீங்கன்னா செட்டிங் எல்லாமே வந்து நல்லாயிருக்கு. அடுத்த ஃப்ளவர் செட்டிங் மருந்து அடித்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 8 நாள் ஆகிருக்கு. அடுத்த ஃப்ளவர் செட்டிங் பார்த்தீங்கன்னா எல்லா காம்புமே வந்து எந்த ஃப்ரூட் ஃப்ளவர் ட்ராப்புமே இல்லை. நல்லா ரிசல்ட்டு நல்லாவே இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியுது உங்களுக்கு.